விஜயாவிட மீனா வந்து சூப்பரான பரதநாட்டியம் ஆடுறாங்கன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ரோஹிணி வந்து விஜயாவை பரதநாட்டியம் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண சொல்கிறாங்க. அதே மாதிரி விஜயாவும் பரதநாட்டியம் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் யாருமே வந்து அட்மிஷன் போட மாட்டாங்க. அதனால முத்து மீனா வந்துட்டு நாங்கள் வந்து ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணிடுறாங்க. விஜயா வந்து பரதநாட்டியம் கற்றுக் கொடுக்குறாங்க. முத்துவும் மீனாவும் ஆடிட்டு இருக்காங்க. முத்து இருந்துக்கிட்டு இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நவந்துடுறாங்க. மீனா வந்து ரொம்பவே சூப்பராக ஆடுறாங்க. முத்து வந்து இதை வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுறாங்க. இதனால விஜயா வந்து ரொம்பவே பிரபலமாயிடுறாங்க. மீனா விடவே விஜயா வந்து நல்லா ஆடணும்னு சொல்லிட்டு விஜயா பயங்கரமாக ஆடுவாங்க. அந்த டைம்ல வந்து கழுத்து பிடிச்சிருச்சு, எப்படியாவது என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அடுத்து ரோஹிணி மனோஜும் கடைக்கு போயிடுறாங்க. ரோஹிணி வந்துட்டு எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கிளம்புறாங்க. அப்போ சிட்டி வந்து கால் பண்ணிட்டு ஃபினான்ஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை கூப்பிடுறாங்க. எதுக்கு என்னன்னு கேட்கும்போது நீங்க வாங்க நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ரோஹிணி அங்க போயிடுறாங்க. சிட்டி இருந்துக்கிட்டு நீங்க கேட்ட ஹெல்ப் எல்லாம் நான் வந்து சூப்பரா பண்ணி கொடுத்தேன், அதே மாதிரி எனக்கும் ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரோஹிணி என்னன்னு கேட்க, உங்களுக்கும் முத்துக்கும் வந்து சுத்தமா ஆகாதுங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும். முத்து கூட வந்து நீங்க தான் வீட்டில் ஒன்னா இருக்கீங்க, முத்து பண்ற விஷயம் எல்லாம் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரோஹிணி சொல்றாங்க, நான் இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ண மாட்டேன், நான் ஏற்கனவே வந்து நிறைய விஷயத்துல மாட்டியிருக்கேன், இதுவும் பண்ணிட்டு நான் மாட்டினா என்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிச்சு விட்ருவாங்க, அதனால பண்ண மாட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கு சிட்டி சொல்றாங்க, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்க பேர் வந்து நான் எடுக்க மாட்டேன், நீங்க வந்து இந்த ஹெல்ப் பண்ணா போதும், நீங்க கேட்ட ஹெல்ப் வந்து நான் பண்ணி கொடுத்தேன்ல, அதே மாதிரி இந்த ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கன்னு சொல்ல உடனே ரோஹிணி வந்துட்டு ஓகே அப்படின்றாங்க. அடுத்து போலீஸ் வந்து தினேஷை பயங்கரமா விசாரிக்கிறாங்க. இது மூலயமா வந்து முத்துக்கு ரோஹிணியோட உண்மையெல்லாம் தெரிய வரப்போகுது. முத்து வந்து ரோஹிணி கிட்ட, நீ வந்து இந்த வேலையெல்லாம் பண்றியா, அதுவும் சிட்டி கூட சேர்ந்து நீயும் இந்த ரவுடித்தனம்லாம் பண்றியா, இப்பதான் தெரியுது நீ எந்த மாதிரி வேலை பண்றன்ட்டு, இரு நான் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாரமாவது உண்மையெல்லாம் தெரிய வருதான்னு பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.